நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கட்சி வளர்ச்சிக்கான ஆலோசனைக் கூட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு ஏற்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் இன்று மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் குட்டி அவர்கள் தலைமையில் திருவள்ளூர் ஆயில் மில் எஸ் எம் மஹாலில் நடைபெற்றது. மகளிர் அணி சார்பில் நலத்திட்ட உதவிகளும் ஐநூறு பேருக்கு பிரியாணியும் வழங்கப்பட்டது. இதில் கடம்பத்தூர் ஒன்றியம், பூந்தமல்லி நகரம், வழக்கறிஞர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் எம் பி ராஜா.
தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி ஆலோசனை கூட்டம் மற்றும் கட்சி உறுப்பினர் வளர்ச்சி மற்றும் அடுத்த மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நமது தளபதியின் முதல் மாநில மாநாடு ஆலோசனை கூட்டம். இதற்கு வருகை தந்திருக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், திருவள்ளூர் தொகுதி, திருவள்ளூர் நகர நிர்வாகிகள், கடம்பத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள், பூண்டி ஒன்றிய நிர்வாகிகள், திருவாலங்காடு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் பூந்தமல்லி தொகுதி நகரம் நிர்வாகிகள், பூந்தமல்லி ஒன்றியம் திருமழிசை பேரூராட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் திருவள்ளூர் ஒன்றியம் திருவள்ளூர் ஒன்றியம் நாங்கள் இப்போ நேற்று வரல, நாங்கள் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது நற்பணி செஞ்சுக்கிறோம், நற்பணி மன்றமாக இருக்கும்போது நற்பணி செஞ்சுக்கிறோம், மக்கள் இயக்கமாக இருக்கும்போது செஞ்சுக்கிறோம். இப்போ தமிழக வெற்றி கழகமாகிடுச்சு. நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியை முதலமைச்சர் ஆக்காமல் விட மாட்டோம். இது கண்டிப்பாக நடக்கும்.
ஏற்கனவே இப்போ ஆண்ட கட்சி ஆடுற கட்சியெல்லாம் தளபதியை பார்த்து பயந்து போகுது. எங்களை ஒரு கொடி ஏற்ற விட மாட்டேன்றாங்க திருவள்ளூர்ல பூந்தமல்லியில. கேட்டா இந்த இங்கே பர்மிஷன் வாங்கணும், அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு வா, எங்கே போ அங்கே போ. ஏன் எங்களை பார்த்து அந்த பயம்? தளபதியை பார்த்து ஏன் பயம்? ஏன் பயப்படுறீங்க தளபதியை பற்றி? ஆண்ட கட்சியும் கேட்குறேன், ஆளுநர் கட்சியும் கேட்குறேன், ஏன் பயப்படுறீங்க தளபதியை பற்றி? தளபதியை விடுங்க ஃப்ரீயா, மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு போவாரு. ஏன் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நீங்கள் தான் ஆளணுமா? வேற யாரும் வரக்கூடாது தமிழ்நாட்டில்? ஒரு வாய்ப்பு கொடுங்க எங்க தளபதிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை முதலமைச்சர் ஆக ஆக்கணும். இதுதான் நம்ம கொள்கை, இதுதான் நம்ம தீர்வு. இந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் கண்டிப்பா வருகின்ற அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி த தமிழகத்தின் முதல் மாநில மாநாடுக்கு அதிகமான வண்டியை நாங்கள் ஏற்று போவோம். இங்கிருந்து அதிகமான மக்களை கூட்டிட்டு நாங்கள் விழுப்புரத்தையே ஒரு கலக்கு கலக்குவோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் யாருமே பண்ணாத மாநாடை எங்க தளபதி இந்த மாநாட்டில் பண்ணுவாரு. அது கண்டிப்பா நடக்கும். இந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மாநாடு இது. பூந்தமல்லி நகரம், பூந்தமல்லி ஒன்றியம், திருமிசை பேரூராட்சி மற்றும் இளைஞரணி, மாணவரணி, தொண்டரணி, வழக்கறிஞர் பிரிவு, விவசாய அணி, மகளிர் அணி அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். எல்லாமே இந்த மாநாட்டில் கலந்துக்கணும். அனைத்து மாவட்டங்களை விட நம்ம மாவட்ட கூட்டம் அதிகமாக காமிக்கணும். இது ஒரு வேண்டுகோள், கண்டிப்பா வரணும். வாழ்க தளபதி. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வாரமாக இரவு பகலும் உழைத்த நம்ம நண்பர்கள், அவங்க பேர் சொல்கிறேன். திருவாலங்காடு திரு தினேஷ் அவர்களே, திரு சபரீஷ் அவர்களே, திரு விஜய் அவர்களே, கவாஸ்கர்.
நம்மளுக்கு அன்னை போல அவதரித்து அனைவரையும் அரவணைத்து கோபத்தை வெளிக்கொணராமல் குழந்தை போல எங்களை பாவித்து சிரித்த சிற்பமாய் அமர்ந்திருக்கும் எங்களது மாவட்ட தலைவர் அவர்களுக்கு அன்பு வணக்கம்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க முன்னே நிற்போம். நீங்க என்ன கட்சியில வந்துட்டீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு எப்படி, என்ன நடக்குமோன்றது ஒரு பயம் இல்லாம உங்களுக்கு இந்த கட்சி சார்ந்த யாரு மகளிர்ல இணைஞ்சிருக்கீங்களோ உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க முன்னே இருந்து எந்த பிரச்சனையாலும் செயல்படுவோம். அது மட்டும் இல்லாம நம்ம தளபதி படத்துல எவ்வளவு சம்பளம், படத்துல எவ்வளவு மாசுன்றது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம தமிழ்நாட்டு
அண்ணன் டாக்டர் பிரகாஷ் என்கின்ற குட்டி மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி அவர்களின் தலைமையில் இன்று நடைபெற்று இருக்கும் மகளிர் அணி ஆலோசனை கூட்டத்திற்காகவும் செயற் கட்சி வளர்ச்சிக்கான ஆலோசனை கூட்டத்திற்காகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். திருவள்ளூர் தலைவர் அவர்களுக்கு வணக்கம்.
ஏற்பாடு செய்த மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. இன்னும் இருக்காங்க. மகளிர் அணி நிர்வாகிகள் கில்லி தனலட்சுமி, அந்த படத்துல த்ரிஷா பேரு தனலட்சுமி தான். எம் சங்கீதா தளபதியோட மனைவியார் பெயர். ஆர் திவ்யா.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.